சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கமே தமிழ் சினிமாவிற்கு வசூல் மழை காத்துட்டு இருக்குங்க. தளபதி விஜயின் ஜனநாயகன் ஜனவரி ஒன்பதாம் தேதி, அது மட்டும் இல்லாம சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி ஜனவரி பதினாலாம் தேதி வெளிவருவதால இரண்டு படங்கள் மீது எதிர்பார்ப்பு மிக அதிக அளவுல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இந்த இரண்டு படங்களுடைய முதல் விமர்சனம் வெளிவந்திருக்கு. ஜனநாயகன் மற்றும் பராசக்தி ஆகிய இரண்டு திரைப்படங்களுடைய முதல் விமர்சனம் வெளியாகி இருக்கு. இப்படங்கள் இரண்டுமே வெளிநாட்டு சென்சாருக்கு சென்றுள்ளது. ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா படம் பார்த்தவர்கள் இந்த இரண்டு திரைப்படமே ரொம்ப நன்றாகவும் ரொம்ப சிறப்பாகவும் <clears throat> ரொம்ப மாசாகவும் வந்திருக்கிறதா வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதனால படத்தின் மீது உள்ள எதிர்பார்ப்பு பயங்கரமா அதிகரிச்சிருக்கு. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி தமிழ் சினிமாவிற்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.